Hi friends, welcome to Teachers IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th standard உயிரியல் தாவரவியல் வால்யூம் 2 புக் பேக் கொஷினில் இருக்கிற 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். செகண்ட் வால்யூமில் இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் 9th lesson திசு மற்றும் திசு தொகுப்பு, பேஜ் நம்பர் 1. திசு மற்றும் திசு தொகுப்பு. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 38 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட படத்தினை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த படத்தை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கான ஆன்சர் பார்ப்போம். ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் ஏ, பி மற்றும் சி தண்டு நுனியில் ஈஸ்ட்ரோஜன் கொள்கை ஆகும். செகண்ட் ஒன் பாருங்கள், ஏ மெடுலா கதிர்களை உருவாக்கிறது. தேர்ட் ஒன் பி புறணியை உருவாக்குகிறது. ஃபோர்த் ஒன் சி புறத்தோலை உருவாக்குகிறது. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ 1 மற்றும் 3. அதாவது ஏபி மற்றும் சி தண்டு நுனியில் ஈஸ்ட்ரோஜன் கொள்கை ஆகும். அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், சி புறத்தோலை உருவாக்குகிறது. இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள் செகண்ட் கொஷின், கீழ்கண்டவற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எக்ஷார்க் எனப்படுவது மெட்டாசைலத்திற்கு வெளியே புரோட்டோசைலம் அமைந்துள்ளது. செகண்ட் ஒன் பாருங்கள், என்ட்ராக் எனப்படுவது புரோட்டோசைலம் மையத்தை நோக்கி அமைந்துள்ளது. தேர்ட் ஒன் பாருங்கள், சென்ட்ராக் எனப்படுவது புரோட்டோசைலத்திற்கு நடுவில் மெட்டாசைலம் அமைந்துள்ளது. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், மிஷார்க் எனப்படுவது மெட்டாசைலத்திற்கு நடுவில் புரோட்டோசைலம் அமைந்துள்ளது. இந்த செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ 2, 1, 2 மற்றும் 4 மட்டும். அதாவது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள், எக்ஷார்க் எனப்படுவது மெட்டாசைலத்திற்கு வெளியே புரோட்டோசைலம் அமைந்துள்ளது. அடுத்தது என்ட்ராக் எனப்படுவது புரோட்டோசைலம் மையத்தை நோக்கி அமைந்துள்ளது. ஃபோர்த் ஒன் பாருங்கள், மிசார்க் எனப்படுவது மெட்டாசைலத்திற்கு நடுவில் புரோட்டோசைலம் அமைந்துள்ளது. இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள், ஜிம்னோஸ்பெர்ம்களின் சல்லடை குழாய்களை கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ துணை செல்களின் உட்கருக்கள். ஜிம்னோஸ்பெர்ம்களின் சல்லடை குழாய்களை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்துட்டு துணை செல்களின் உட்கருக்கள்.
அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். இருவித்திலை தண்டில் வாஸ்குலர் கற்றையிலிருந்து இலை இழுவை நீட்டிக்கப்படும் பொழுது இலை நரம்பின் வாஸ்குலர் திசுக்கள் எவ்வாறு அமைந்து இருக்கும்? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ சைலம் மேற்புறத்திலும் புளோயம் கீழ்ப்புறத்திலும் இருக்கும். இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். இருவித்திலை தாவரங்களில் ஒட்டு போடுதல் வெற்றிகரமாக உள்ளது, ஆனால் ஒரு வித்திலை தாவரங்களில் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் இருவித்திலை தாவரங்களில் ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ இரண்டாம் நிலை வளர்ச்சிக்காக கேம்பியம் அமைந்துள்ளது. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனோட 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.